எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் வேண்டுமென்ற விருப்பத்தை பவுலுக்குள் கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ரட்சிப்பின் நிச்சயத்திற்குள் மறுமையில் பிரவேசிப்போம். மார்ட்டின் லூத்தர் தன்னுடைய இறுதி வேளையில், பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று கூறி தன் வாழ்வை ஒப்புவித்தார். D.L. Moody, இது எனக்கு முடிசூட்டும் நாள், மரணம் இதுவானால் இது எவ்வளவு இனிமையானது என்று கூறி இவ்வுலக வாழ்வை முடித்து கொண்டார். சாரா ஹூக், ஆண்டவரின் அன்பின் பிரகாசத்தின் காட்சியை காண்கிறேன் என்று கூறிக்கொண்டே தன் ஜீவனை விட்டார். வாண்டர் வெண்டர் என்பவர் தன்னை சுற்றிலும் நிற்கிறவர்களை பார்த்து, நான் என் வீட்டிற்கு போகிறேன் என்று கூறி தன் ஜீவனை விட்டார். பரிசுத்த பவுல், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது, நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார் என்று கூறி தன் வாழ்வை முடித்தார். ரட்சிக்கப்பட்ட பரிசுத்தவான்களை போன்று நம்மால் இவ்விசுவாச வார்த்தைகளை கூற முடியுமா? ரட்சிக்கப்படாதவர்களின் நிலை என்ன? ஜாக்வாஸ் மார்க்குட்டி இயேசு சபையின் மிஷினரியாக தன் வாழ்வை அர்ப்பணித்து ரட்சிக்கப்படாத மக்களுக்கு கிறிஸ்துவின் ரட்சிப்பை வழங்க வட அமெரிக்காவை நோக்கி பயணம் செய்தார். 1666ஆம் ஆண்டு நியூ பிரான்சுக்கு அனுப்பப்பட்ட இவர் அமெரிக்க ஆதிவாசிகளின் மொழிகளை ஐயம் தீர கற்றுணர்ந்தார். இதனால் இவர் 1668ஆம் ஆண்டு ஒட்டாவா என்ற புதிய இடத்திற்கு மிஷினரியாக சென்றார். பல கடினமான மலைப்பகுதிகளையும் ஆறுகளையும் தாண்டி அவ்விடத்தை அடைந்தார். ஆதிவாசிகளின் மொழியில் இயேசு கிறிஸ்துவின் சத்தியத்தை அழகுற எடுத்து கூறினார். ஏற்கனவே தாம் பெற்ற அனுபவம் இவருக்கு பெரிதும் உதவியது. ரட்சிக்கப்படாத மக்கள் ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்று இரட்சகர் இயேசுவை தங்கள் இதயத்தில் ஏற்றுக்கொண்டார்கள். ஒட்டவா என்ற பகுதி இவரால் ஒளிபெற தொடங்கியது. அன்பரே, ரட்சிக்கப்படாத மக்களை குறித்த தாகம் நமக்கு எத்தனை உண்டு? என்றுமே குறையாத விசுவாச பாதையில் செல்லும் அன்பினை எனக்கு தாரும் என்று ஏமி கார்மைக்கேல் மிஷினரி எப்போதும் ஜெபிப்பது வழக்கம். ஆண்டவரே, காடுகளில் வாழும் மக்களை தேடிச் சென்று உம் அன்பை எடுத்துரைக்க என்னையும் பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.